மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்கிறார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்களை பலம் வாய்ந்த கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை சொல்லலாம், குருவை சொல்லலாம், ராகு கேதுவை சொல்லலாம். இந்த கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் சூரிய பயிற்சி. மாயன் மயலை தொடர்ந்து நான்கைந்து வருட காலமாக சூரிய பயிற்சி சொல்லி வருகின்றேன். எதையும் நாம் இழந்து விடாமல் வாழ்கின்ற ஒரு நல்ல தருணத்தை தருவதும் சூரியன் தான். ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லி கொண்டு போனாலும் கூட, அதாவது கதிரவனை கண்ட பனி போல் துயரங்களும் துன்பங்களையும் விலகுவதற்கு நல்ல சந்தர்ப்பம் சூரியன் தாங்க. இவன் மட்டும், அதனால்தான் இவனை நடுநாயகமாக வைத்து மற்ற நவ கிரகங்களும் நவ கோள்களும் இயங்குகின்றன. அப்படிப்பட்ட இந்த சூரியனுடைய அருளை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் இந்த காலகட்டம். அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, அதுதான் இந்த காலகட்டம். சூரியனுடைய பார்வை சனியின் மீது படுகின்ற ஒரு நல்ல தருணம். குறிப்பாக சொல்லப்போனால் கன்னி ராசியில் மாறும் சூரிய பகவான் சுப தாக்கத்தினால சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய, சனி பகவான் கெடுபலனிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசமான தருணமும் இந்த சூரியன் பயிற்சி தான். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு இது தேவைங்க. தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், பிறரை இருக்கின்ற தன்மை வேணும். அந்த தன்மை இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, அழகு. ஓஜஸ் என்பது சொல்வார், பிறரை ஈர்க்கின்ற தன்மை. அதற்கு கர்த்தா புதன் தான். அந்த புதனும் சேர்ந்திருப்பதனால சூரியன், சனி, புதன் மூவரும் அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும்? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு கிரகனுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனை தருமானா? இல்லை, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்க வேண்டும் அல்லவா? அந்த வகையில் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் சப்தமஸ்தானம் கண்டகச்சனியாகத்தான் சனி பகவான் பலனை தந்து கொண்டிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ர கதியில் இயங்கினாலும் கூட இப்போ வக்ர நிவர்த்தி இப்போ அடைய போகின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. இதைத்தான் ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் கூட கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல ஒரு மாற்றங்க. காரணம் என்னன்னா, இழந்ததை திரும்ப பெறுவதோடு நல்ல முன்னேற்றம் பெறுவதோடு நீண்ட நாள் வருத்திய நோய் நொடியிலிருந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கவலையிலேயே பெரிய கவலை வாங்கிய கடனை அடைப்பதற்கு தான். அந்த கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு தருணமும் இதுதான். இதையே நான் சொல்கின்றேன் என்றால் சூரியனுடைய பார்வை சனி மீது படுகின்ற ஒரு அருமையான தருணம். அந்த வகையில பார்க்கும்பொழுது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்த சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கண்டகசனியினுடைய பாதிப்பிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை என்றே சொல்லுவேன். கண்டகசனியுடைய முழுமையான பாதிப்பிலிருந்து தொழிலில் பட்ட கஷ்டம், குடும்பத்தில் கட்டப்பட்ட நிம்மதி இல்லாத ஒரு நிலை, தொட்டதெல்லாம் பிரச்சனை, அதிலிருந்து மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு இருபத்தைந்து நாட்கள் ஒரு நிம்மதி தருகின்ற சாமி. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, கொஞ்சம் மூச்சு கிடைக்க விடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா போதும் சாமி, ஒரு ஒரு நாள் எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து தான் பாருங்களேன் என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா? அந்த சந்தர்ப்பம் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியன் தன்னுடைய பார்வை சனி மீது படுகின்ற இந்த ஒரு காலகட்டம் நல்ல மாற்றங்க. தொழிலில் ஒரு மதில்மேல் புனையாக கலங்கி நின்றவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம். வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட உங்களை நெருங்கி வருகின்ற ஒரு தருணங்க. எதற்கு எத்தனை பேருக்கு உதவி செஞ்சீங்க, எத்தனை பேரை தோல்ல தூக்கிட்டு போனீங்க, அத்தனை பேரும் துரோகம் செய்த ஒரு காலகட்டத்தில் இந்த சூரியனுடைய பார்வை சனி மீது படுகின்ற இந்த சூரியனுடைய பயிற்சி, இந்த கன்னி சூரியனாக இருக்கின்ற இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்கு இப்போ பொன் வைக்கும் இடத்துல பூவை வைக்கிற மாதிரி தாங்க, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்குற மாதிரி தாங்க, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் தருகின்ற மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல மாற்றம், தொழில நல்ல முன்னேற்றம். ஒரு காரியத்தை அடையலைன்னா என்ன போராட்டம், எத்தனை வேதனை பற்றீர்கள், இனி கவலையே பட வேண்டாம். நிம்மதியான ஒரு தருணம். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமும் பிரச்சனையும் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் ஒரு நிம்மதி ஏற்படும். நீண்ட நாள் திருமணத்துக்கு காத்திருந்தவர்கள் கூட ஒரு நல்ல திருமண யோகம் கிட்ட. அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் காதல் திருமணமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து நிதானமாக இருங்க. எத்தனை பழிபாவங்கள் வந்தாலும் அதையெல்லாம் இல்லை நிரபராதி என்று சொல்லுகின்ற ஒரு நல்ல தன்மையை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். ஏதாவது சாபம் இருக்குங்க, ஒரு குடும்பத்துடைய வெற்றி தோல்விக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சாப பாவங்கள் இருந்தனுடைய வெற்றியை தடுக்கும், நிம்மதியை குலைக்கும், ஒரு சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்க விடாமல் செய்ய, அதுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல ஏற்றம் தரக்கூடிய காரணம் இந்த காலகட்டம். குறிப்பாக சொல்ல போனால் சூரியனுடன் புதன் சேர்வதனால புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். இனிதாங்க உங்கள் காட்டில் மழை, இனிதாங்க உங்கள் வாழ்க்கையில வெற்றி, இழந்ததை திரும்ப பெற்று நிம்மதி தருகிற ஒரு அருமையான ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். இன்னும் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கிற சந்தர்ப்பத்தையும் இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் நினைத்ததை அனைத்தும் நடக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சூரியன் சிம்மராசிக்கு இந்த சூரிய பயிற்சியிலே அமைத்து தருகின்றார். உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு ஒரு திருப்பு முனையாக அமையப் போகிறது. இது ஒன்றுதான் இந்த சூரிய பயிற்சி சொல்ல போகின்றது. உங்கள் எதிர்காலம், அது திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வாழ்வாக இருக்கலாம், உங்கள் எதிர்கால நலனுக்கு முன்னேற்றத்திற்கு ஒரு திருப்புமுனையாக அமைகின்ற ஒரு காலமும் இந்த காலகட்டம் தான். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம். நீண்ட நாள் வருத்திய நோய், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, என்ன செய்ய போகிறோம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் வாங்கினா பையில போட்டேன் போன இடம் தெரியல என்று கலங்கிய உங்கள் வாழ்க்கையிலுக்கு நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். செவ்வாயும் பிற்பகுதியில் துணை இருப்பதனால ஓரடி மண்ணாவது உங்களுக்கு சொந்தமாக அமைகின்ற ஒரு சந்தர்ப்பம். வீடு மனை இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கும் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்ன செய்ய போகிறோம் என்ற கவலையோடு கலங்கி நின்ற உங்கள் வாழ்க்கைக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த காலகட்டத்தில் புதன் அமைத்து தருவார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிறைவு தரக்கூடிய ஒரு சந்திரம். அதாவது குரு, இதுவரை குருவினுடைய முழுமையான அருளையும் அரவணைப்பும் பெற முடியாத உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம் தான். தேவகுரு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரர்கள் சுக்கிரமும் துணை இருப்பதனால பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து மன மன நிம்ம நிலையில ஒரு நிம்மதி தருகிற ஒரு சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருப்பீர்களானால் மனம் தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலையை ராகு தருவது இருப்பதனால அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் சூரியன் தான். என்னுடைய அனுபவத்தில் நீங்கள் படுகின்ற துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஏதோ இனம் புரியாத ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? நல்ல அறிவு, நல்ல திறமை, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல கணவன் இருந்தாலும் கூட ஏதோ நிம்மதி இல்லையே, ஏதோ அடி வயிற்றுல ஒரு பயம் கலந்த உணர்வு தானே, இதற்கு ஏதோ ஒரு சாபம் இருக்கலாமோ, ஏதோ ஒரு காரண தடை இருக்கலாமோ என்றுதான் என்னுடைய சோழி பிரசனம் சொல்கின்றது. அதையே இப்போ சொல்லனா சூரியனுடைய பார்வை சனி மீது படுகின்றது. சூரியன் பிதுர்காரகன், சனியோ கர்மகாரகன். கர்மா தானே நம்ம படுகின்ற துன்பத்திற்கும் துயரத்திற்கும் இதற்கு ஒரு தீர்வு தானே அருமையான சந்தர்ப்பம். அதாவது புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான, நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆயிரம் விவாதங்கள் இருந்தாலும் செய்து பார்ப்போமே. எத்தனை ஆலயங்கள், எத்தனை நதிகள், எத்தனை பிரச்சனைகளுக்கெல்லாம் நாம் தீர்வு செய்திருக்கின்றோம், எத்தனை பரிகாரங்கள் செய்து ஓய்ந்து விட்டோம். காலையில் எழுந்து கதிரவனை வழிபட்டுத்தான் பாருங்களேன் சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி. குறிப்பாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே காலையிலே சூரியனை வழிபாடு செய்வதும், உலர்ந்த திராட்சையை ஒரு வாழை இலையில வச்சு காகத்திற்கு வைப்பதும், பசுவிற்கு ஒரு கவளம் அகத்திக்கீரை கொடுப்பதும், அதோடு கூடிய வெள்ளம் கலந்த நீரை பசுவுக்கு வைத்து பாருங்கள். கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். சிம்மராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லுவேன். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி தானே, கவலைப்படாதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய பார்வை படுவதனால சனி பகவானுடைய பலம் குறைந்து சனி தர மறுப்பதை கொடுக்க மறந்ததை நற்பலனை முழுமையாக பெற்றுத் தருவதில் சூரியனுக்கு இணையது. குறிப்பாக சொல்ல போன பார்த்தீங்கன்னா புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு யோக காலம், ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. இதை மலமளவென்று பிடித்து கொண்டு அரசியல், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இந்த சூரிய பெயர்ச்சி சிம்மராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.